ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நல்ல நடப்பதற்கு முன்னாடி அளவு கடந்த கஷ்டம் வரத்தான் செய்யும். இப்போது புரிந்ததா? இப்போது புரிந்ததா மகளே? உனக்கான நல்லது நடக்கிறதுக்காகவே இவ்வளவு கஷ்டமும் உன்னை ஆட்கொண்டு துன்பம் ஆட்டி படைத்தது. பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாமே முடிந்து என் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கி வரப்போகிறது. இன்னும் எதுவுமே நடக்கலையே சாயி. எப்போதுதான் நீங்கள் சொன்னபடி என் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்? எப்படிப்பட்ட கேள்விதானே உன் மனசில் இருந்தது. நான் இவ்வளவு கஷ்டப்படுறதை பார்த்துக்கிட்டும் நிம்மதி இல்லாமல் தவிக்கிறதை பார்த்துக்கிட்டும் இன்னும் உங்களுக்கு மனம் இறங்கவில்லையா சாயி என்று நீ கேட்கிற கேள்வி என் காதில் விழவில்லை என்று நினைத்தாயா? உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் மனசை ஆறுதல் படுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். அப்படிப்பட்ட உன் சாயியை உன்னால் உணர முடியவில்லையா? தங்கமே, நான் உனக்காக செய்கிற எந்த விஷயத்தையுமே உன்னை உணர விட மாட்டேங்குது. எது? உன்னுடைய கால நேரம், உன் மனசில் அவ்வப்போது வருகிற எதிர்மறை எண்ணம். ஏன் தங்கமே? இதனால் தான் நான் உனக்கு எதுவுமே செய்யலைன்னு நீ நினைக்கிறாய். நீ எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, உன்னை ஆறுதல் படுத்தி உன் கண்ணீரை துடைக்கிறது என் கைகள் தானே. நீ மனசு உடைஞ்சு போய் அழுதுகிட்டு ஆறுதல் தேடி தோள் சாய்கிறாயே, அங்கே தான் நான் இருக்கிறேன். மனசை தேத்திக்கோ, மனசை தேத்திக்கோ. கர்மத்தின் தீவிரத்தால் தான் உனக்கு பல கெடுதல்கள், துக்கம், இருள் சூழ்ந்த நாட்கள் ஒட்டுமொத்தமாக வந்து சேர்ந்தது. எதுவும் ஒரே மாதிரியான நேரத்தில் வந்து சேர்ந்தது. நீயும் எவ்வளவுதான் தாங்குவாய்? எனக்கு தெரியும் தங்கமே. சாயி தெரிந்துமா இப்படி நடந்தது என்று நீ கேட்கலாம். விதி, கர்மா, பயப்படாதே, அதையெல்லாம் கடக்கப் போகிறாய். இனி அப்படியெல்லாம் நடக்க விட மாட்டேன். உனக்கு வெளிச்சமாக இருந்து உன் வாழ்க்கை முழுவதையும் நான் நிச்சயமாக நிம்மதிப்படுத்தி தருகிறேன். உன் வாழ்க்கையில் கொஞ்ச நஞ்ச துன்பத்தை அனுபவிக்கவில்லை, நிறைய அனுபவித்து விட்டாய். கவலைப்படாமல் இனி உனக்கான விஷயத்தை, உன் வாழ்க்கையில் அவசியமான விஷயத்தை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். மற்றற்ற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வெற்றியுமாக உன் வாழ்க்கை பூத்துக்குலுங்கும், நிச்சயமாக பூத்துக்குலுங்கும். அதற்கு நான் உதவி செய்வேன். கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. நிறைய அனுபவித்து விட்டாய். ஒரு சிலவற்றை முற்றிலுமாக மறந்துவிடு. வாழ்க்கையில் எதுவும் நடக்காததைப் போல புதிய ஒன்றை ஏற்க பழகிக்கோ. அந்த புதிய ஒன்றுதான் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரணும். ஆனால் தங்கமே, நீ பல நிகழ்வுகளை மறக்காமல் நீ மனதில் வைத்திருப்பதால் தான் நிம்மதி உன்னை மறந்து விட்டது.
ஏமாற்றமான உணர்வுகள் உன் நிம்மதியை நிலைகுலைய செய்துவிட்டது. அதனால் தான் எதை நினைத்தும் குழப்பிக்காதே. மறதி இல்லாத நேரத்தில் மனக்கட்டுப்பாடோடு இருக்க பழகிக்கோ. உனக்கு பிடிக்காதது நமக்கும் பிடிக்காது என்று நினைக்காதே. அப்படிப்பட்ட இடத்தில் அமைதியாக இருந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை விட்டுவிடு. வேண்டாம், வாக்குவாதமே வேண்டாம், வீண் வாதம் வேண்டாம். மனப்பக்குவத்தை வரவழைச்சிக்கோ, பக்குவப்பட்டுக்கோ தங்கமே. எவ்வளவு அடிபட்டு விட்டாய், எவ்வளவு கற்றுக்கொண்டு விட்டாய், எவ்வளவு அனுபவப்பட்டு விட்டாய். பின்னென்ன தங்கமே, கொஞ்ச நஞ்சமல்ல. உன் வாழ்க்கையில் எத்தனையோ அனுபவங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். இன்னும் நீ அனைத்தையும் நன்றாக புரிஞ்சுக்கோ. நீ நினைத்தது ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றால் அதைப்பான அதைவிட சிறப்பான மேலான ஒன்று நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனக்குள் மகிழ்ச்சியை நான் தரத்தானே போகிறேன். நம்பவில்லையா? தெரியும். உன் கஷ்டங்களை உன் தலையனோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு தெரியும். வடித்து கொண்டே இருக்கிறாய். உன் கண்ணிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் சிந்து கொண்டுதான் இருக்கிறது. அவ்வளவு கஷ்டம். மனம் புண்ணாகாதே தங்கமே. மனதில் திரும்பவும் சொல்கிறேன், தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்துக்கொள். கோழையாக இருந்து அழுது விட்டால் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாது. நீ வடிக்கும் துளிகளை என்னால் பார்க்க முடியவில்லை. நிம்மதியாக தூங்கி எத்தனை இரவுகளை கடந்து சென்றாய் என்று எனக்கு தெரியும். நீ சொன்னால் தான் தெரியும் என்று நினைத்தாயா? உன்னுள் இருப்பது நான். நீ என்னென்ன செய்கிறாய் என்று எனக்கு தெரியும். போராட்ட களமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷத்தை உன்னால் அனுபவிக்க முடியவில்லை, தவிக்கிறாய். கவலைப்படாது, இன்னும் சிறிது காலம்தான். உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் முடிவு வந்துவிடும். வீணாக மன அழுத்தத்துக்கு ஆளாக இருக்காதே. நிம்மதியாக இரு. சாயியை நம்பியவர்களை நிச்சயம் கைவிட மாட்டேன். எப்படியாவது உன்னை காப்பாற்றியே தருவேன். கவலை கொள்ளாத. இந்த நிலைமை மாற்றிவிடுவேன், இந்த நிலையை மாற்றிவிடுவேன். கவலையை விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நிச்சயம் உனக்கானதை நான் தருவேன். நல்ல தீர்வு கிடைக்கச் செய்வேன். நீ தோல்விகளை நிறைய சந்தித்து கொண்டிருக்கிறாய் என்று பயப்படுகிறாய். ஆனால் முடிவில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
உனக்கு வேண்டியதை நடத்தி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு வேண்டும் என்று நினைத்தால் நீ பழைய நிகழ்வுகளை எல்லாம் மறந்துதான் ஆகணும். என்ன நீ பழைய நிகழ்வுகள் ஃபுல்லாக நடக்கக்கூடாது, நடந்து விட்டது. பயப்படாதே தங்கமே, நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நான் இருக்கும்போது கவலைப்படாதே, உனக்கு எல்லாம் நடக்கச் செய்வேன். நல்லது நடக்கும், கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. சொல்வதை கேள். உனக்கானது என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் நான் செய்து தருகிறேன். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதோ கெட்டதோ அதையெல்லாம் தாண்டி நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகளை நான் உருவாக்கி தருகிறேன். இனி நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பாய். கேட்டது கிடைக்கும், நீ நினைத்தது நடக்கும், விரும்பியதை பெறுவாய், உன் வேண்டுதல் நிறைவேறும். சாயின் பேச்சை கேட்டுக்கோ, என் பேச்சை தட்டக்கூடாது, என் அறிவுரையை கேட்டுக்கோ. நான் சொல்லும் அத்தனையும் உண்மையான உண்மை. உனக்கானதை அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். உன் மனதில் இப்போது நம்பிக்கை இருக்கணும், பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும். சரியாக சொல்கிறேனா? இந்த நேரத்தில் என் பேச்சை கேட்கும் என் பிள்ளைகளுக்கு நிச்சயம் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சாயிராம்.